நெல்லை மாவட்டம் nanguneri யில சின்னதுரை அப்படிங்கிற மாணவர் 600க்கு 469 மதிப்பெண்கள் வாங்கியிருக்காரு. 12ஆம் வகுப்பு தேர்வு அப்படின்னாலே மாநில அளவில் முதலிடம், மாவட்ட அளவில் முதலிடம்னு முதலிடம் பிடித்தவங்கள தானே பேசுவோம். 600க்கு 469 மார்க் வாங்கினது பெரிய விஷயமா அப்படிங்கிற கேள்வியோட இந்த வீடியோவை பாக்குறீங்களா? இவர் வாங்கினது பெரிய விஷயம் தாங்க. காரணம் என்ன அப்படின்னா, கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதத்துல திருநெல்வேலி மாவட்டம் nanguneri யில இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியை சேர்ந்த மாணவர் மீது கொடூரமான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியை நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். அந்த மாணவர் தான் இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் பிறகும் படிப்பு தான் நமக்கு முக்கியம், படிப்பு மட்டும்தான் நம்மள வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிற எண்ணத்தோட அவரோட எக்ஸாம்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணி இன்னைக்கு 469 மதிப்பெண்கள் வாங்கியிருக்காரு. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சக மாணவர்களால ஜாதிய ஒடுக்குமுறைக்கு ஆளாவதாக ஒரு மாணவன் அவர் படிக்கிற ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஹெட் மாஸ்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கிறாரு. அந்த கம்ப்ளைண்ட் வந்ததுக்கு அப்புறமா அந்த மாணவர்களை கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க. கண்டிச்சதுக்கு அப்புறமா ஒரு சில தினங்கள் அவர் ஸ்கூலுக்கு வந்துட்டு போறாரு. திடீர்னு ஒரு நாள் சின்னதுரை அப்படிங்கிற இந்த பாதிக்கப்பட்ட மாணவன் அவருடைய வீட்டுல இருக்காரு. திடீர்னு ஒரு 5-6 பசங்க வராங்க. அவர் ஸ்கூல்ல அவர் நேரடியா பார்க்கக்கூடிய தினமும் அவரோட கிளாஸ்ல இருக்கக்கூடிய அந்த பசங்களே அவர் மேல கொலைவெறி தாக்குதல் நடத்துறாங்க. அந்த தாக்குதலுக்கு அப்புறமா அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்படுறாரு. அவரை மட்டும் தாக்கல வந்தவங்க அவருடைய சகோதரியான 9ஆம் வகுப்பு மாணவி சந்திரசெல்வி அப்படிங்கிறவங்களையும் ஆயுதங்களால கொடூரமா தாக்குறாங்க. இந்த சம்பவம் நடக்கும்போது அதை நேர்ல பார்த்ததா சொல்லக்கூடிய அவருடைய தாத்தா அதிர்ச்சியில இறந்து போறாரு. இப்படி ஒரு மோசமான சூழ்நிலையில இருந்த மாணவன் சின்னதுரை மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட பிறகு இந்த பிரச்சனை வெளியில வருது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த பிரச்சனையை கண்டிக்கிறாங்க. பள்ளிக்கூடங்கள்ல இந்த அளவுக்கு ஜாதி வெறி இருக்கா, ஏன் மாணவர்களுக்கு இந்த விழிப்புணர்வு இல்ல, இதற்கு யார் காரணம், இந்த பிரச்சனைக்கு பின்னணியில இருப்பது யாருன்னு எல்லாருமே பேசுறாங்க. இந்த பிரச்சனைகள் ஒரு வாரங்கள் பேசப்படுது. அதுக்கப்புறம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தமிழக அரசின் சார்பில் அவருக்கான மருத்துவ சிகிச்சை இதெல்லாமே கொடுக்குறாங்க. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இவருடைய மருத்துவ செலவு மற்றும் இவருடைய உயர்கல்வி செலவு எல்லாத்தையுமே பாத்துக்கிறேன்னு சொல்லி ஒரு வீடியோவும் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்ல nanguneri யில நடந்த சம்பவம் நடுக்கத்தை ஏற்படுத்துது, ஒரு அரசு பள்ளியில மாணவர்களுக்குள்ள இப்படிப்பட்ட நிகழ்வுகள் இருக்கே அப்படிங்கிற வேதனையை அவர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல பதிவு செஞ்சிருந்தாரு. மாணவன் சின்னதுரை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் காலாண்டு தேர்வை ஹாஸ்பிட்டல்ல இருந்து எழுதினார். அப்போ அவரால் சரியா எழுத முடியாது, உடம்புல பல இடங்கள்ல காயங்கள் இருந்தாலும் பள்ளிக்கல்வித்துறை அவருக்கு ஒரு சிறப்பு ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க. அரசு பள்ளியை சேர்ந்த ஆசிரியர் ஒருவர் அங்க போய் கேள்விகளை கேட்டு அதற்கு மாணவன் சின்னதுரை கொடுத்த பதிலை எல்லாம் எழுதி காலாண்டு தேர்வு, அதன் பிறகு அரையாண்டு தேர்வுன்னு அவருடைய படிப்பு நிற்கவே இல்லை. இவ்வளவு பிரச்சனையை தாண்டியும் அவர் படிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கும் அவர் சரியான முறையில் விண்ணப்பித்து அந்த தேர்வையும் எழுதி எல்லாத்துலயுமே இன்னைக்கு தேர்ச்சி பெற்றிருக்கிறார். அவர் வாங்கியிருக்கக்கூடிய மதிப்பெண்கள் என்பது 600க்கு 469. இவரை சமூக வலைதளங்கள்லையும் சரி இன்னைக்கு எல்லாருமே பாராட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் பிறகு இவ்வளவு கொடூரமான தாக்குதலுக்கு உள்ளான சின்னதுரை படிச்சு இந்த மதிப்பெண்கள் வாங்கியிருப்பது எல்லோராலும் பாராட்டப்படுது.